வட இந்திய வாக்காளன் முழுக்க முழுக்க BJP வாக்காளன் தான். கோவை தெற்குல வந்து அம்மா வானதி சீனிவாசன் வென்றது இருபதனாயிரம் வாக்கு வித்தியாசத்துல. இந்த இருபதனாயிரமும் வட இந்திய வாக்கு தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஏற்கனவே கடத்தர்கள் எல்லாம் இந்தி, எல்லா இடங்களையும் இந்தி. ஏன்னா இந்திக்காரன் வர்றாங்க. மருத்துவமனைக்கு போனா இந்தியில எழுதி, ஏன்னா இந்திக்காரன் தான் இங்க இந்திக்காரன் வரான், அவனுக்கு வசதிக்குன்னு இருக்கிறான். வாக்குரிமை கொடுக்க கூடாது, வாக்குரிமை கொடுக்க கூடாது, வாக்குரிமை கொடுக்க கூடாது. நீங்க இரு, தேர்தல் வரும்போது நீ போய் உன் மண்ணில் ஓட்டை போட்டு வா. இப்ப என்னை முதலமைச்சராக்கிட்டு எந்த வழியை வந்தானோ அந்த வழியே போவான். எனக்கு இங்க வேலைக்கு ஆளு நான் கொடுத்துருவேன், நான் கொடுத்துருவேன், என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துருவேன்.
முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இருக்குதா சொல்றாங்க. இப்ப எழுபது லட்சம் பேருக்கு மேல இப்ப தாண்டி போயிருக்காங்க. இவர்கள் வாக்காளரானா என்ன பாதிப்பு ஏற்படும் தமிழகத்துக்கு?
இது ஒரு கேள்வி, நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன். நீங்க வாக்காளரானா என்ன நடக்கும்னு இப்படி கேட்கலாமா? நீங்க இந்த நாட்டின் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிச்சிட மாட்டானா? அந்த வட இந்திய வாக்காளன் முழுக்க முழுக்க BJP வாக்காளன் தான், BJP ஓட்டர்ஸ் தான். ஈரோடு இந்த கோவை தெற்குல வந்து அம்மா வானதி சீனிவாசன் வென்றது இருபதனாயிரம் வாக்கு வித்தியாசத்துல. இந்த இருபதனாயிரமும் வட இந்திய வாக்கு தான். வட இந்தியாவில் இருக்கிற BJP யினுடைய பெரிய தலைவர்களாக வந்து அங்க வாக்கு சேகரிச்சது உங்களுக்கு தெரியும். அப்படிதானே வரும். இங்கேயே நம்ம மண்ணிலேயே மார்வாடிகள் வாழ்கிற அந்த ஜவஹர்பேட்டையில வந்துட்டு தமிழர்களுக்கு இடமே இல்லை. அது தனி தீவா இருக்கு, தீவு தீவா குடியேறிடுவான். நீங்க இப்ப ஈரோடு பெருந்துறையெல்லாம் நம்மளுடைய தொகுதியே இல்லை, மாறிட்டது. நீங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுங்கிறத திட்டமே அதுக்கு தான் அவன் கொண்டு வந்தாங்க. சரி சரி உழைக்கிறான், வேலை செய்யறான், சரி குடும்ப அட்டை கொடுத்தா சாப்பிட்டு போகணும். தேர்தல்னா வாக்கு போய் அவன் மண்ணில் செலுத்திட்டு வர முடியும். நீ இங்க கொடுத்துட்டீன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது. இந்த ஒரு நிலம்தான் இருக்கு, இமய வர இருந்து குறுகி குறுகி கொண்டாந்து இந்த காலடியில் நிறுத்தி வச்சிருக்க. இப்ப இந்த நிலத்தை அதிகாரம் போச்சு. ஏற்கனவே கடத்தர்கள் எல்லாம் இந்தி, எல்லா இடங்களையும் இந்தி. ஏன்னா இந்திக்காரன் வர்றாங்க. மருத்துவமனைக்கு போனா இந்தியில எழுதிருக்குது. ஏன்னா இந்திக்காரன் தான் இங்க இந்திக்காரன் வரான், அவனுக்கு வசதிக்குன்னு இருக்கிறா. அப்ப இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலம் இது மாறாதுன்னு என்ன உறுதி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
சார், இந்த இல்ல இந்த பிரச்சனையை தமிழக அரசு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன முதல்ல இருந்து சொன்னேன், அந்த இன்னர் லைன் பெர்மிட் உள்நுழைவு அனுமதி எடுத்துக்கிறணும். அவன் யார் கூட்டிகிட்டு வர்றது, என்ன வேலைக்கு வரான், அவனை கூட்டிட்டு வந்த முகவர் யாரு, எங்க தங்குவான், ஏன்னா அவனால எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க, எவ்வளவு திருடி ஏடிஎம்ல திருடிட்டு ஓடினான்ல, அவனை பிடிச்சிங்களா? எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அவன் எங்க தங்கியிருக்கான் எந்த பதிவுமே இல்லை. வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. நீங்க இரு, தேர்தல் வரும்போது நீ போய் உன் மண்ணில் ஓட்டை போட்டு வா, அவ்வளவுதான் சொல்றேன்.
இப்ப தமிழ்நாட்டு
இப்ப நீங்க நீங்க அதுல உழைப்பு நம்ம பிள்ளைகளை எந்தெந்த தொழில், இப்ப வந்து ஒரு துணி கடையா அங்க எத்தனை பேர் தேவைப்படுது, அரசு நம்ம பிள்ளைகளினுடைய திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு இந்த மது பழக்கங்களை ஒழிக்கணும். முதல்ல அவன் என்ன எல்லாரும் சொல்றாங்க, தினம் காசு கொடுத்துறான் ஆயிரம் ஆயிரம், மூணு நாளைக்கு வர்றான், அந்த மூவாயிரத்தை வச்சுக்கிட்டு நாலு நாளைக்கு குடிச்சிட்டு படுத்துக்கிறான்.
அப்ப வேலைக்கு வர மாட்டேங்கிறான். இவன் அப்படி கிடையாதுங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல தர மேம்பாட்டு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவனை வச்சுக்கிட்டு, இப்ப நான் என்னோட அரசுன்னா நான் என்ன செய்வேன்? நீங்க ஒரு இரநூறு பேர் கேளுங்க, ஆண்ல இத்தனை பேர், இரநூறு பேர் இத்தனை பேர், எங்க படிச்சவன் இத்தனை படிக்காதவங்கன்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட பதிவு இருக்கு, உங்களுக்கு அனுப்பிடுவேன். மாச சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன். இல்லை நீங்களே கொடுத்துட்டு எனக்கு கையெழுத்து வாங்கினா அப்படி பண்ணி அப்படிதான் பண்ணணும். கேரளா அப்படி தானே பண்ணுது. நீங்க அந்த மாதிரி செய்யறது இல்லை. நீங்க அவன் அவனை வந்து வலுக்கட்டாயம் ஒரு நாளைக்கு தொடர் வண்டியில ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வந்து இறங்கிட்டே இருக்கான். திடீர்னு சவுகார்பேட்டையில ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இறங்கி பேரணியா போனா யார்கிட்ட அனுமதி வாங்கினா, எதுக்காக போனா, நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம்னு வெறும் இளைஞர்களா நடந்தான். என்ன எதனால நடந்தான்? அடிக்கிறான்ல, திருப்பூர்ல அடிக்கிறான்ல. திருப்பூர் ஈரோட்டில் இருக்கிற தொழிற்சாலை, தமிழனுடைய தொழிற்சாலையில தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதேன்னு போராடுறான் அவன். இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா பாத்துக்கோங்க. விரட்டுவான். நான் என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், உறுதியா விரட்டுவான். நீ எங்கேயும் போக முடியாது, சாவதை தவிர உனக்கு வழி கிடையாது. அடிச்சு விரட்டுவான். நிலமற்ற அடிமையாகி அனாதையாகி அகதியாகி நாடோடியா திரிவேன். இப்ப என்னை முதலமைச்சராக்கிட்டு எந்த வழியை வந்தானோ அந்த வழியே போவான். எனக்கு இங்க வேலைக்கு ஆளு நான் கொடுத்துருவேன், நான் கொடுத்துருவேன், என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துருவேன். உனக்கு எத்தனை ஃபேக்டரி, என்ன தொழிற்சாலை, என்ன நெல் இருக்க ஆள் வேணுமா, இல்லை கரும்பு வெட்ட ஆள் வேணுமா, வாழை வாழை தார் வெட்ட ஆள் வேணுமா, நான் பதிவு பண்ணி வச்சு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, இங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேலை என்ன, ஒரு அலுவலகம் எத்தனை பேர் எல்லாம் நூறு நாள் வேலை பதிவு பண்ணி வச்சுக்க. மனித அறிவாற்றல், மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு வாழும் வளருமா, உட்கார்ந்துரு சம்பளம் தரேன்னு சொல்ற நாடு வாழும் வளருமான்னு நீங்க வச்சுக்கிறீங்க. எண்பத்து எண்பது கோடி ஏழைகளை வச்சிருக்க நாடு, எண்பது கோடி ஏழைகள், இருபத்தெட்டு கோடி பேர் தினம் இரவு உணவு இல்லாம தூங்க போறான்னு சொல்ற நாடு பாருங்க எப்படி இருக்கு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.